அறுபடை வீடுகளில் முருகனின் ஆறாவது வீடாக பழமுதிர்சோலை வெற்றிவேல் முருகனை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ராஜி. இதோ வந்தாச்சு. Welcome to Star Style Tamil. ஒவ்வொரு அறுபடை வீடை பற்றி ஒவ்வொரு நாள் நான் பேச போகிறேன். ஸ்டார் ஸ்டைல் தமிழ் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், உடனே கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அது மாத்திரம் இல்லாமல் ஜாயின் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அதில் நிறையா ஃபீச்சர்ஸ் இருக்கும். அதை செலக்ட் பண்ணி நம்ம ஸ்டார் ஸ்டைல் சேனலோட மெம்பராக ஆயிடுங்க.
பழமுதிர்சோலை மதுரையில் இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பழமுதிர்சோலை வெற்றிவேல் முருகன் கோவில் கந்தனின் அறுபடை வீடுகள் வரிசையில் ஆறாம் படை வீடாக போற்றப்படுகிறது. பழங்கள் உதிர்க்கப்பெற்ற சோலை என்று பழமுதிர் சோலைக்கு பொருள் கொள்ளலாம். முருகனின் திருவிளையாடல்கள் ஒன்றா இரண்டா? அறுபடை வீடுகள் ஒவ்வொன்றிலும் முருகப்பெருமானின் திருவிளையாடல்கள் நடைபெற்றுள்ளன. பழமுதிர்ச்சோலையில் நடைபெற்ற திருவிளையாடலை பார்ப்போமா? மதுரையை நோக்கி சென்று கொண்டிருந்த ஔவையாருக்கும் முருகப்பெருமானுக்கும் இடையே நடைபெற்ற சம்பவம் பழமுதிர்ச்சோலையில் தல வரலாறாக கூறப்படுகிறது. சிறந்த தமிழ் புலமை கொண்ட ஔவையார் புகழின் உச்சியில் இருந்த சமயம் காட்டு வழியாக மதுரையை நோக்கி நடந்து சென்று கொண்டிருந்தார். அவ்வப்போது அவருக்கு தான் என்கிற ஆணவம் மேலோங்கியதை உணர்ந்த முருகப்பெருமான் அவருக்கு சரியான பாடம் புகட்ட எண்ணினார். இதுதான் தக்க தருணம் என்று நினைத்த முருகப்பெருமான் ஔவையார் நடந்து செல்லும் வழியில் ஆடு மேய்க்கும் சிறுவனாக தோன்றி நாவல் மரக்கிளையின் மீது அமர்ந்து கொண்டார். நீண்ட தூரம் நடந்து வந்த களைப்பால் ஔவையார் அந்த நாவல் மரத்தின் அடியில் அமர்ந்தார். ஏதாவது உண்ண கிடைத்தால் பசியாறலாம் என்று நினைத்தவர் சுற்றும் முற்றும் பார்த்தார். அப்போது மரக்கிளையில் ஆடு மேய்க்கும் சிறுவன் அமர்ந்திருப்பதை காண்கிறார். மரத்தில் நிறைய நாவல் பழங்கள் இருப்பதை பார்த்ததும் தனக்கு பழங்களை பறித்து தருமாறு ஔவையார் சிறுவனை கேட்டார். உடனே அச்சிறுவன் பழங்களை பறித்து தருகிறான். ஆனால் உங்களுக்கு சுட்ட பழம் வேண்டுமா அல்லது சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்கிறான். சிறுவனின் கேள்வி புரியாத நிலையில் இருந்த ஔவையார் சிறுவன் ஏதோ விளையாடுகிறான் என்று நினைத்து தனக்கு சுடாத பழங்களையே தருமாறு கூறுகிறார். சிறுவனும் மரத்தை உலுக்குகிறேன், சுடாத பழங்களை எடுத்துக்கொள்ளவும் என்கிறான். ஔவையாரும் அதற்கு சம்மதம் தெரிவிக்க சிறுவனும் நாவல் மரக்கிளையை ஒன்றை உலுக்குகிறான். நிறைய நாவல் பழங்கள் கீழே விழுந்தன. அந்த பழங்களை எடுத்த ஔவையார் அதில் மண் ஒட்டி இருந்ததால் அவற்றை நீக்கும் பொருட்டு வாயால் ஊதினார். இதை பார்த்து கொண்டிருந்த சிறுவன், என்ன பாட்டி, பழம் சுடுகிறதா என்று கேட்டான்.
சிறுவனின் கேள்வி ஔவையாரின் அகங்காரத்தை அழித்தது. தன்னையே சிந்திக்க வைத்த சிறுவன் நிச்சயமாக ஒரு மானிட பிறவியாக இருக்க முடியாது என்று நினைத்தார். சிறுவனை நோக்கி, குழந்தாய், நீ யாரப்பா என்று கேட்கிறார். மரக்கிளையில் இருந்து கீழே குதித்த சிறுவன் தனது சுய உருவத்தை காட்டினான். வந்திருப்பது முருகப்பெருமான் என்பதை உணர்ந்த ஔவையார் மிகுந்த மகிழ்ச்சியில் ஆழ்ந்தார். இந்த சம்பவத்தில் நாம் கண்ட நாவல் பழம் இன்னும் சோலைமலை உச்சியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதில் தத்துவம் என்னவென்றால், உயிர்களின் மீது உலகப்பற்று என்கிற மணல் ஒட்டிக்கொண்டிருக்கிறது. அதை போக்க கல்வி அறிவு மட்டும் போதாது. இறைவனை அறிய உணர மெய்யறிவும் தேவை. பற்றை அகற்றினால் இறைவனை உணரலாம் என்பதே முருகப்பெருமானின் திருவிளையாடல் தத்துவம் ஆகும். தொடக்க காலத்தில் முருகப்பெருமானுக்கு இங்கு கோவில் கிடையாது என்றும், பிற்காலத்தில் பக்தர்களால் மலைக்கு இடையே கோவில் எழுப்பப்பட்டது என்றும் கூறப்படுகிறது. தொடக்கத்தில் வேல் வழிபாடு மட்டுமே இருந்துள்ளது. பின்னர் முருகப்பெருமான் வள்ளி தெய்வ யானையுடன் ஞான தியான ஆதிவேலுடன் ஒரே பீடத்தில் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கும் சிலை அமைக்கப்பட்டது. முருகப்பெருமானுக்கு வலப்புறத்தில் வித்தக விநாயகர் அருள் பாலிக்கிறார். அறுபடை வீடுகளில் முருகப்பெருமான் கருவறையில் தம்பதியாக காட்சி தருவது இத்தலத்தில் மட்டுமே. மிகவும் அமைதியான சூழலில் குளிர்ச்சியான காற்றுடன் பழமுதிர்ச்சோலை அமைந்துள்ளது சிறப்பு அம்சமாகும். பொதுவாக நாவல் மரத்தில் ஆடி ஆவணி மாதங்களில் மட்டுமே பழங்கள் பழுக்கும். ஆனால் இத்தலத்தில் ஐப்பசி, அதாவது சஷ்டி மாதத்தில் நாவல் பழங்கள் பழுப்பதை காணலாம். பழமுதிர்ச்சோலைக்கு சற்று உயரத்தில் அமர்ந்துள்ள தீர்த்தம் நூபுர கங்கை என்று பெயர். சிலம்பாறு என்று அழைக்கப்படும் இத்தீர்த்தத்திலிருந்து 1000 ஆண்டுகளுக்கும் மேலாக நீர் வந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த தீர்த்தத்தில் இரும்பு சத்தும் தாமிர சத்தும் மிகுந்து காணப்படுவதால் இது பல நோய்களையும் குணப்படுத்த வல்லது. இதன் அருகே ராக்காயி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த அம்மனை தரிசிக்க செல்பவர்கள் நூபுர கங்கையில் நீராடி செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த தீர்த்த நீரை பயன்படுத்தி அழகர் கோவில் பிரசாதமாக சம்பா தோசை தயார் செய்யப்படுகிறது. கந்தர் சஷ்டி, தைப்பூசம், வைகாசி விசாக திருவிழா முதலானவை இங்கே சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. கந்தர் சஷ்டி விழாவின் தொடர்ச்சியாக திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். கிருத்திகை, சஷ்டி, செவ்வாய், வெள்ளிக்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு பூஜைகள், ஆராதனைகள், அபிஷேகங்கள் நடைபெறும். கிருத்திகை, சஷ்டி, செவ்வாய், வெள்ளிக்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு பூஜைகள், ஆராதனைகள், அபிஷேகங்கள் நடைபெறும்.
விசேஷ நாட்களில் முருகப்பெருமானுக்கு விபூதியால் அபிஷேகம் செய்யப்பட்டு அது பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது.
திருமண தடை நீங்க, குழந்தை பேறு கிட்ட, கல்வியில் சிறந்து விளங்க இங்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. வேண்டுதல் நிறைவேறியதும் பக்தர்கள் முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்துவது வழக்கம். முருகப்பெருமானின் அறுபடை வீடான ஆறாம் வீடு பழமுதிர்சோலை கோவிலை பத்தி இன்னைக்கு சில விஷயங்களை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலையில்லை, குருவாய் அருள்வாய் வருவாய் குகனே.
என்ன நேயர்களே, முருகனுடைய அறுபடை வீடு பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் ரொம்ப ரொம்ப ஷார்ட்டாக தாங்க சொன்னேன். இன்னும் விளக்கமாக விவரமாக இன்னொரு ஒரு வீடியோவில் கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன். இந்த தைப்பூச விழாவில் எல்லாருக்கும் முருகனுடைய அருள் கிடைக்கட்டும். எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. எப்பயுமே முருகனை நினச்சிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக அவர் உங்களுக்கு துணையாக இருப்பார். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. இப்படி டெய்லி பாடிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக அந்த முருகன் வந்து உங்களுக்கு துணையாக இருப்பார். அந்த வேல் எந்நேரமும் இரவும் பகலும் உங்களை காத்து இருக்கும். கந்தனுண்டு கவலையே இல்லை. ஆறுமுகமும் அனுதினமும் அருளிடும் ஏறுமுகம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். This is Raji signing off. See you, take care. Bye bye.
பால் பழம் மணம் கமழும் பழனி மலையின் மீது கால்களும் தடுமாற படியேறினேன் ஐயா. வேலனே உன்னை நினைத்தேன் வித்தக என் சொல்வேன், வேலனே உன்னை நினைத்தேன் வித்தக என் சொல்வேன், வேல் வந்து துணையான விந்தையை நான் கண்டேன், வேல் வந்து துணையான விந்தையை நான் கண்டேன். குமரா குரு பர குறவள்ளி நாயகா, குவளையம் தழை தோங்க வந்தவாறு முகா, வந்தவா ஆறுமுகா.
Thank you.